இது சப்பாத்தி கள்ளி, அதாவது ஃப்ளாட்டாக இருக்கு இல்லையா, இது வந்து சப்பாத்தி கள்ளி. ஆக்சுவலாக இது என்னென்னா, ஏன் இப்படி வீரபத்திரன் கேப்டன் பிரபாகரனில் வர வீரபத்திரன் மாதிரி கட்டி போட்டு வச்சுருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அண்டு இது வந்து ஒரு நாலு மொகனை கொண்ட ஒரு கள்ளி. இது வெறும் கள்ளி, இது வெறும் கள்ளி செடி, இது சப்பாத்தி கள்ளி. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து அது வந்து கொஞ்சம் சாலிடாக இருக்கும், இது வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சப்பாத்தி கள்ளி இருக்கு இல்லையா, இது ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா இங்கே பாருங்கள், முள்ளு முள்ளாக லைட்டாக கையை வச்சா கூட சன்னமான முள் ரொம்ப மைன்யூட்டாக இருக்குது. சல்லு சல்லு சல்லுன்னு கையில் ஏறிடுச்சு, விரலில் வந்து குத்திடுச்சு பயங்கரமாக. அதை வெளியில் இழுக்கும் போது உடஞ்சிருது, மீதி பார்ட்டு மட்டும் உள்ளே இருக்குது. இதை பாருங்கள், என் கையில் ஒரு நாலஞ்சு முள், அந்த டாப் எண்டு மட்டும் உள்ளே இருக்குது. இப்படி விரலை பிடிச்சி இப்படி இழுக்கும் போது உடஞ்சிருது. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ரென்த் வைஸ் ரொம்ப வீக்காக இருக்குது, பட் பெனட்ரேஷன் வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உள்ளே போய் பாதி மாட்டிக்கிச்சு. பட் இந்த முள் இருக்கு இல்லையா, இது வந்து இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த முள்ளே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹேண்டில் பண்ணால் கூட கையில் குத்த மாட்டேங்குது. பட் இதை லைட்டாக தொடணும் அப்படின்னு கிட்ட போனாலே பார்த்தா ஒரு நாலு முள் மாதிரி இருக்கா, ஆனால் இந்த இடத்துலலாம் மைன்யூட்டாக முள் இருக்குது. இப்படி பிடிச்சோம்னா டக்கு டக்கு டக்குன்னு கையில் ஏறிடுது. இது எங்கே முள் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. பட் இப்படி எடுக்கும்போது கையில் பயங்கரமாக குத்தி வச்சிருது. அதை வெளில எடுத்தாலும் உடையுது, உள்ளேயே மாட்டிக்குது. வெளியிலையும் எடுக்க முடியாமல் உள்ளேயும் வச்சுக்க முடியாமல் ரொம்ப பெரிய அவஸ்தை கொடுக்க வைக்கிறது இந்த சப்பாத்தி கள்ளி. ஸோ இந்த சப்பாத்தி கள்ளி இருக்கிற இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் மாட்டே போய் அசால்ட்டாக கள்ளி தானே, சப்பாத்தி கள்ளி தானே, முள் குத்தாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு டக்குன்னு கையை வச்சிடாதீங்க. ஏன்னா பாருங்கள், ரொம்ப இதை இதை பார்க்கவே பயமாக இருக்குது. புட் இப்போ பிடிக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ரொம்ப சன்ன சன்னமாக இருக்குது முள். பட் இதை காட்டிலும் இதை பார்க்கறதுக்கு தான் முள் சன்ன சன்னமாக இருக்குது. இந்த கள்ளி, வெறும் கள்ளியோடைய முள் சன்னமாக இருக்குது. பட் இது ரொம்ப டேஞ்சர். கையை கிட்ட கொண்டு போனாலே டக்கு டக்குன்னு என்னமோ மேக்னெட் வச்ச மாதிரி ஆட்டோமேட்டிக்காக குத்துற மாதிரி எல்லாமே குத்தி குத்துது. குத்திட்டு ஆக்சுவலாக இப்போ நம்ம இங்கே இந்த முள் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது கிட்ட போகாமல் பக்கத்தில் பிடிக்கிறோமா, ஆனால் எங்கேருந்து குத்துதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஏகப்பட்ட முள் குத்தி வெளியில் இருக்கும்போது பாதியாக உடஞ்சிருது. ஸோ இந்த சப்பாத்தி கல்லுக்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சப்பாத்தி கல்லின்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, இது ஒரு வடக்க நாட்டு இருக்குது. வடக்கங்கிட்ட எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அந்த மாதிரி சப்பாத்தி கல்லுக்கிட்ட கேர்ஃபுல்லாக இருங்க, வெரி கேர்ஃபுல்லாக இருங்க. சும்மா சாதாரண கேர்ஃபுல்லில் சாதாரண வெரி கேர்ஃபுல்லில் ஒரு அஞ்சு ஆறு டைம் மல்டிப்ளிகேஷன் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு எங்கே முள் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது, ஆனால் குத்திடுது. So be careful with chapati கள்ளி. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நார்மல் கள்ளி, இது நல்லா தான் இருக்குது. இதை எப்படி வேணால் பிடிக்கலாம். பட் இதை பிடிக்கிறது தான் பயமாக இருக்குது. அதனால தான் கயிறு கட்டி வச்சுருக்கேன்.